ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஃப்ரைடே நேற்றுக்கான விலாக்ஸ் வீடியோஸ் தான் எடுத்தேன். மேலே வீடு வந்துட்டு அந்த கபோர்டெல்லாம் வைப்பாங்களா, அதெல்லாம் போடுறாங்க. அவங்களுக்கு காஃபி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பேர் வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு பதினொன்றரை மணிக்கு எழுந்து நான் தூங்கி எழுந்து காஃபி மேலே கொடுத்து எல்லா வந்து அப்படின்னு எட்டு பேர் காஃபி கொடுத்து அவங்க கொண்டு கொடுத்துட்டேன். வந்து சும்மா அவங்க டீடர்ன் இல்லையா, அதுதான் போட்டேன். நல்லா காஞ்சி நல்லா ப்யூரிஃபையர் வாட்டர் தான் திறந்து நல்லா தேய்ச்சி கொஞ்சம் நல்லா தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்க்கணும். காஞ்சதுக்கப்புறம் அப்படியே தண்ணி ஊற்றி சும்மா தேய்ச்சிட்டு விட்டுறக்கூடாது, நல்லா தேய்க்கணும். தேய்ச்சா தான் வந்து அந்த அந்த கண்ணுக்கிட்ட அந்த வாய்க்கிட்டலாம் இருக்கும் டீட்டன் ஒரு மாதிரி ஆகிருக்கும், ஒரு மாதிரி கலர்ஸே சேஞ்ச் சேஞ்ச் ஆகிருக்கும், அதெல்லாம் சரியாகும். ஸோ நல்லா தேய்ச்சி எடுத்து கழுவிட்டு நான் வந்துட்டு ஹனியும் பப்பாயாவும் எப்போதுமே நான் போடுற ஃபேஸ் பேக் அது பப்பாயாவும் ஹனியும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வச்சுடுவேன் நான் எப்போதுமே. ஸோ அதை தான் வந்துட்டு அதை எல்லாம் மூஞ்ச நல்லா தொடச்சிட்டு வந்துட்டேன் கழுவி டீட்டன் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து அந்த அந்த இருக்கு இல்லையா பப்பாயா ஹனி ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்துட்டு இப்போது நான் இது பண்ண போகிறேன், என்னது ஃபேஸ்க்கு அப்ளை பண்ண போகிறேன். ஸோ நல்லா ஒரு வாட்டி தடவி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா அப்ளை பண்ணோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளிக்கும் குளிக்கும்போது நல்லா அப்படியே ஒரு அது என்ன சொல்ல முடியல, மூ ஃபேஸில் ஒரு பளபளப்பு வரும், நல்லாயிருக்கும். நீங்கள் பப்பாயா ஹனி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா தேய்ச்சிட்டு கழுத்தில் மூஞ்சிலலாம் நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்சம் சுகர் எடுத்தேன், ஒயிட் சுகர் எடுத்து நல்லா மூஞ்சிலெல்லாம் அப்ளை பண்ணிடணும். நல்லா அந்த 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 இது இருக்கும். ஸோ கொஞ்சம் கையில் சுகர் எடுத்து அந்த வாய் லிப்பெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டேன், ஸ்க்ரப் பண்ணி விட்டேன். பனிலாம் வெடி வெடிக்குது இல்லையா, ஸோ அந்த அந்த ஒரு மாதிரி கலராக இருக்கும் அது. ஸோ நல்லா இருக்காது. அது தேய்ச்சி தேய்ச்சிட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். லிப்பும் சரி ஃபேஸும் சரி, மீதி இருக்கிற தேனும் பப்பாயாவும் ஊறினதெல்லாம் அப்படியே மூஞ்சில் அப்படியே பஞ்சாமிர்தம் மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு half an hour half an ஹவருக்கு அப்புறம் போய் வாஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு வத்த குழம்பு வச்சேன், சாம்பார் வச்சேன், ரசம் வச்சேன், அப்பளம் பொரித்தேன். இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டோம் நாங்கள். இன்றைக்கி தான் இப்படி தான் போச்சு ஃப்ரைடே, சூப்பராக போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி ஃப்ரைடே போச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், என் மூஞ்சில் பஞ்சாமிர்தம் அப்போ இருக்க மாதிரி இருக்குல்ல.
ஸோ அவ்வளோதான். வத்த குழம்பு, ரசம், ச கும்பகோணம் வத்த குழம்பு, கும்பகோணம் ரசம் தான் நான் வச்சுருக்கேன். போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழைக்காய் அவியல் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் ரைஸு கம் கம்மியாக தான் வச்சோம். நாங்கள் மூணு பேர் தானே. ரைஸு, ரசம், சாம்பார் எல்லாமே ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்து தண்ணி ஹாட் வாட்டர் தான் அது. வத்த குழம்புல மட்டும் எண்ணெய் சட்டிலேருந்து பவுலுக்கு மாற்றிட்டேன். வாழைக்காய் அவியல், அப்பளம், அப்புறம் வந்துட்டு இன்னும் சொல்லப்போனால் தயிர் இருக்குது, ஊறுகாய் இருக்குது. தயிரும் இருக்குது, ஊறுகாவும் இருக்குது. ஓகே, இன்றைக்கி ஃப்ரைடே இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.